லிப்ஸ்டிக் போட்டது தப்பா விளாசிய மாதவி மிரண்டு போன மேயர் பிரியா. மேயரை பறக்கவிட்ட மாதவி அழகுதான் காரணமா? சென்னை மாநகராட்சியின் முதல் பெண் தபேதார் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். கடந்த மாதம் நடைபெற்ற அதிகாரப்பூர்வ நிகழ்வின் போது உதட்டு சாயம் அணியக்கூடாது என்ற அறிவுறுத்தல்களுக்கு அவர் கீழ்ப்படியவில்லை என்று கூறப்படுகின்றது. அலுவலக உத்தரவை பின்பற்றாதது உள்ளிட்ட காரணங்களுக்காக மணலி பகுதிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். சென்னை மாநகராட்சி மேயரின் தபேதார் என்ற முறையில் மாநகராட்சி மேயர் பிரியாவுடன் மாதவி அரசு விழாக்களில் பங்கேற்பது வழக்கம். மாதவி கொடுத்த சர்ச்சை பதில் அப்போது பணிக்கு உரிய நேரத்துக்கு வராதது, அலுவலக உத்தரவை பின்பற்றாதது என அடுத்தடுத்து மெமோ கொடுக்கப்பட்டது. அலுவலக உத்தரவை பின்பற்றாதது தொடர்பான மெமோவுக்கு தபேதார் மாதவி கொடுத்துள்ள பதில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அந்த மெமோவுக்கு பதிலளித்த மாதவி தாங்கள் தன்னை லிப்ஸ்டிக் பூசாதே என்று கூறியதாகவும் அதை மீறியது குற்றமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். லிப்ஸ்டிக் பூசக்கூடாது என்பதற்கான அரசு உத்தரவு இருந்தால் அதை காட்டுங்கள் என்றும் மாதவி பதிலளித்தார். மேயரின் தனிப்பட்ட உதவியாளர் சிவசங்கருக்கு இந்த விளக்கத்தை மாதவி எழுதி அனுப்பினார். இதனைத் தொடர்ந்து மாதவி மேயரின் அலுவலகத்திலிருந்து மணலி பகுதிக்கு மாற்றப்பட்டார். தபேதார் பணியிடம் காலியாக உள்ளது. ஆனால் இந்த இடமாற்றத்திற்கும் லிப்ஸ்டிக் அணிந்ததற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று மேயர் பிரியா கூறியுள்ளார். மாதவி இடமாற்றத்திற்கு பிறகு சென்னை மேயர் அலுவலகத்தில் தபேதார் பணியிடம் காலியாக உள்ளது. ஐம்பது வயதான S P Madhavi mayor R பிரியாவின் தனிப்பட்ட உதவியாளர் சிவசங்கரிடம் தன்னையோ அல்லது யாரையும் லிப்ஸ்டிக் அணிந்து வேலைக்கு வர வேண்டாம் என்று கேட்டுக்கொண்ட சில நிமிடங்களில் இடமாற்ற உத்தரவு பெறப்பட்டதாக கூறப்படுகின்றது. நீங்கள் என்னை உதட்டு சாயம் அணிய வேண்டாம் என்று கேட்டீர்கள், ஆனால் நான் அவ்வாறு செய்தேன். இது ஒரு குற்றமாக இருந்தால் நான் உதட்டு சாயம் அணிவதை தடை செய்யும் அரசாங்க உத்தரவை எனக்கு காட்டுங்கள் என்று சங்கரின் ஆகஸ்ட் ஆறு மெமோவுக்கு பதிலளித்தார் மாதவி. மாதவி கூறுகையில், இது கிரேட்டர் சென்னை மாநகராட்சி. இது போன்ற அறிவுறுத்தல்கள் மனித உரிமைகளுக்கு எதிரானது. நான் பணி நேரத்தில் வேலை செய்யாமல் இருந்தால் மட்டுமே உங்கள் மெமோ பயனுள்ளதாக இருக்கும். மாதவி மீது பணியில் அலட்சியம், பணி நேரத்தில் பணிக்கு வரவில்லை, மேலதிகாரிகளின் உத்தரவை மீறுதல் போன்ற குற்றச்சாட்டுகள் குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா கூறியதாவது, மகளிர் தினத்தின் போது ஃபேஷன் ஷோ ஒன்றில் தபேதார் பங்கேற்றது விமர்சனத்துக்கு உள்ளானது. இது குறித்து மேயர் கூறுகையில், இது குறித்து அவருக்கு தெரிவிக்கப்பட்டன. மேலும் அவர் மேட் லிப்ஸ்டிக் அணிந்திருந்தார். இது மிகவும் கவர்ச்சியூட்டும் வகையில் இருந்தது. மேயர் அலுவலகத்திற்கு அமைச்சர்கள் மற்றும் தூதரக அதிகாரிகள் அடிக்கடி வருவதால் இது போன்ற நிழல்களை நிறுவ வேண்டாம் என்று பின் பி ஏ அவரிடம் கூறினார். பிரியா பட்டியல் சாதியிலிருந்து முதல் மேயர் ஆவார். உதட்டு சாயம் போட்டதால் மாதவி இடமாற்றம் செய்யப்படவில்லை என்று மேயர் பிரியா கூறியுள்ளார். இருப்பினும் மாதவிக்கு அண்ணா நகர், அம்பத்தூர் மற்றும் வளசரவாக்கம் அருகே இருந்தும் தொலைதூர மணலி மண்டலத்திற்கு இடமாற்றம் செய்தது தண்டனை கொடுப்பது போல உள்ளது என மாதவி கூறியுள்ளார்.